ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. இன்றைக்கி ஆட்டுக்கறி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 3/4 கிலோ ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து நெய் வந்து நம்ம வந்து 200 கிராம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து ஆயில் வந்து நம்ம என்ன ஃபார்ச்சூன் ஆயிலோ என்ன ஒரு ஆயில்னாலும் அது ஒரு 200 ml ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அடுத்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் 200 கிராம் வந்து நான் வந்து உரித்து அதை வந்து பொடிசாக வந்து இது சாப் பண்ணி வச்சுருக்கேன். சாப் பண்ணாட்டி நம்ம மிக்சியில் விட்டு கூட அதை திருவி கூட வச்சுக்கலாம். அது வந்து 200 கிராமை போட்டு அந்த பச்சை மிளகாயும் நம்ம வந்து ஒரு 10 நம்பர் பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா எண்ணெயும் நெய்லையும் வந்து ரோஸ்ட் பண்ணணும். இப்போ அதோடு நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் அது நல்லா பிங்க் கலரில் வந்துடும் அந்த வெங்காயம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி செய்கிறதுனால நம்ம வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா பெரிய கரண்டியில் போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் எண்ணெயிலேயே போட்டு நீங்கள் நல்லா இது பண்ணிங்கன்னா திண்டுக்கல் ஸ்டைல் வந்து பட்டை கிராம்பு தூள் வந்துடும். கலர் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு கலர் ரெட் கலராக வேணும்னா பட்டை கிராம்பை குறைச்சிக்கலாம். இப்போ அடுத்து இப்போ புதினா மல்லியை வந்து நம்ம போட்டுறணும். போட்டு அதையும் வந்து எண்ணெயில் வதக்கணும். அதை ஏன் தக்காளி போட்டுறக்கூடாது முதல்ல, ஏன்னா அதை போட்டோம்னா புதினா மல்லி வதங்காது. அதுக்காக நம்ம வந்து இதை வந்து போட்டு இந்த பார்த்திங்களா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன போட போகிறோம்னா தக்காளி. நான் இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு 1/4 கிலோ பழத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பழத்தை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். தக்காளி ரொம்பையும் போட்டுறக்கூடாது. போட்டுட்டோம்னா வந்து நம்மளுக்கு வந்து இதாக இருக்காது, தக்காளி டேஸ்ட் வந்துடும். அதனால் 1/4 கிலோ தக்காளி போதும். நல்லா போட்டு நல்லா அதை வந்து மத்திச்சு நல்லா வேகிற வரைக்கும் போட்டுறணும். இப்போ மல்லிப்பொடி போடணும். தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டால் போதும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது இப்போ நம்ம வைக்கிறது குருமா வைக்கிறோம். இது இப்போ நல்லா கொதித்து வேகணும். இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம் நம்ம. இப்போ நம்ம போடுற செலவு வந்து கறிக்கு தான் நம்ம வந்து உப்புலாம் போட்டிருக்கோம். வேறு சாதத்துக்கு தனியாக போடணும். இப்போ இந்த கறி நான் வந்து 3/4 கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன், ஆட்டுக்கறி. இந்த ஆட்டுக்கறியை இந்த கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கிட்டு தேவைப்பட்டால் கொழுப்பு போட்டுக்கலாம். நான் கொழுப்பு போடலை, தேவைப்பட்டால் கொழுப்பு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எலும்பு கறி தான் வாங்கியிருக்கேன். இப்போ அதை போட்டு நல்லா வந்து வதங்கணும். அதை வந்து நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
பாருங்கள், நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். அப்போ தான் அது வந்து இது பண்ணும். அது இது பண்ணதுக்கப்புறம் அப்படின்னு எண்ணெய் நல்லா வந்து வரும் வெளியே. அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம வந்து போட்டிருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 75 கிராம் போட்டுட்டேன். அது முன்னாடி உங்களுக்கு நான் சொல்ல தவறிட்டேன், அதனால் சாரி. இப்போ வந்து 2 எலுமிச்சம்பழம் வந்து போட்டு அதையும் வந்து ஒரு பழம் நான் புழிஞ்சு விட்ருக்கேன். இதில் புளிப்பு தேவைப்படுறவங்க 2 பழம் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். ஆனால் வந்து புளிப்பு கொஞ்சம் நல்லா வந்து தேவைப்படும். நான் வந்து புழிஞ்சு விட்ருக்கேன். இப்போ 200 கிராம் தயிர் அது வந்து இந்த டப்பா நான் வச்சுருந்ததை அப்படியே எண்ணெயில் ஊற்றி அதை குருமாவில் ஊற்றிட்டே. முதல்ல அது எண்ணெயில் ஊற்றிடக்கூடாது, ஊற்றுனீங்கன்னா வந்து பிடிச்சிக்கிறோம், இது அது வேகாது. அதனால் இப்படி தான் அது செய்யணும். இது பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ நல்லா கொதித்து வேகட்டும்னு நம்ம வந்து விட்டுறணும் கறியை. அவ்வளோதான். இப்போ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து எங்கள் கறிக்கு வந்து 2 விசில் விட்டால் போதும். அதனால் நான் அப்படியே வந்து குக்கரில் வந்து விசில் வச்சிட்றேன். இப்போ அரிசி நான் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். 3/4 கிலோ கறிக்கு 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஆவி அடங்கிருச்சு, நான் எடுத்துட்டேன் விசிலை. அதையே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டேன். சீரக சம்பா அரிசி தான். இப்போ அதை வந்து கழனி இட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி இது திறந்து குக்கரை திறந்து இப்போ நம்ம வந்து இப்போ தண்ணி வந்து வைக்கணும். 1க்கு 2 பங்கு தான் தண்ணி உங்களுக்கு. இப்போ இதில் வந்து எனக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதனால் நான் வந்து 1 கிலோவுக்கு அரைப்படி உலக்கில் ஒன்று, 200 உலக்குலன்னு பார்த்தீங்கல்ல, அதனால் நான் வந்து ஒரு படி மாத்திரம்தான் தண்ணி வைக்க போகிறேன். அந்த 200 கிராமுக்கு நான் தண்ணி வைக்கலை. ஏன்னா அந்த இதில் கறியில் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம கொஞ்சம் கணக்கு பண்ணிக்கணும். அப்போ ஒரு படி தண்ணி மாத்திரம் வச்சா போதும். இப்போ இந்த பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேன். இது நல்லா கொதிச்சோடனே அரிசியை போட்டு உப்பு போடணும். சும்மா தான் மூடி வச்சுருக்கேன். குக்கர் விசில் விசில் போட்டுறக்கூடாது, கறி வந்து உடஞ்சிரும். அதனால் சும்மா அப்படின்னு கொதி வந்தோடனே இதை பாருங்கள், அடுத்து அரிசியை தூக்கி நம்ம போட்டுறணும். அரிசியை தண்ணி இல்லாமல், ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் போட்டால் தான் உங்களுக்கு திண்டுக்கல் ஸ்டைலு பிரியாணி வந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு இது வந்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுக்கணும். மொதல் போட்டது கறிக்கு, இப்போ போட்டது நம்ம சாதத்துக்கு போடுறோம். அதனால் மொதல் போட்டதையும் இப்போ போட்டதையும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஏன்னா நிறையா பேர் யங்ஸ்டர்ஸ் வந்து இப்படி கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, மொதல் தான் போட்டோமேண்டு. மொதல் போட்டது நம்ம கறிக்கு தான் அளவாக போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு இப்போ இது நல்லா கொதிக்கணும். நம்ம கொதிச்சதுக்கப்புறம் இப்போ 2 நிமிஷம் மூடியை போட்டு நம்ம மூடி மூடி வச்சு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா வந்து இதாயிரும். இப்படி 2 பெரட்டு மாத்திரம் பெரட்டி விடணும். கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு பக்கத்துலேயே நிற்கணும். நம்ம இதை விட்டுட்டு நம்ம எங்கிட்டும் போயிடக்கூடாது. இப்படி மேலே தெரிச்சிரும். அதனால் கொஞ்சம் புதுசாக செய்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள், இல்லையா கையில் தெரிச்சிரும். இப்படி இது பண்ணி எடுத்திங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு 2-3 தடவை இப்படி வச்சு எடுக்க வேண்டியது இருக்கும். நாலாவது தடவைக்கு இப்படி கொஞ்சம் இதாக இருக்கும், லேசாக தண்ணி பட்டு இதாக இருக்கும். திரும்ப அதை கிண்டி கிண்டி விட்டால் தான் அடியில் பிடிக்காது. இது வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைல் பிரியாணின்னு சொல்லுவாங்க, சீரக சம்பா அரிசி பிரியாணி. இப்போ பாருங்கள், தண்ணியும் இதுவும் இதாயிருச்சு, லெவல் ஆயிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து இது பண்ணிவிட்டு மறுக்க திறந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து ஒரு கிளறு கிளறுனிங்கன்னா தண்ணி இதுவும் சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபுல் சிம்மில் போட்டுறணும் அடுப்பை. இப்போ நீங்கள் ஹையில் வச்சிடவே கூடாது கண்டிப்பாக. இது மாதிரி சாதம் கிளறதும் இது பண்ணணும். இப்போ அரிசியை தொட்டு பார்த்திங்கன்னா முக்கால் வேக்காட்டில் இருக்கும், அவ்வளோதான். இது வந்து இப்படியே நம்ம வந்து தம்முக்கு போட்டுறணும், அவ்வளோ. இப்போ நெய் கொஞ்சோன்னு ஊற்றணும். நெய் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் நெய்யே ஊற்றலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஒரு அந்த 200 கிராம் நெய்யிலேயே கொஞ்சோன்னு வச்சுருந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நெய் ஒரு இன்னும் 25 கிராம் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். சரி, நெய் ரொம்ப சேர்க்க வேணாங்கிறதுனால நான் அப்படி செஞ்சுருக்கேன். பாருங்கள், நெய் இது பண்ணியாச்சு. இப்போ இது விசில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு உங்கள் வீட்டில் பழைய தோசைக்கல் இருந்துச்சுன்னா அந்த தோசைக்கல்லை வந்து அடியில் தூக்கி போட்டு, இந்த பாருங்கள் அடுப்புக்கு அடியில் அந்த தோசைக்கல்லை போட்டு இந்த இதை தூக்கி வச்சு கரெக்டாக 15 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. இது தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் ஹையில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறத்துல இருந்து ஒரு 15 நிமிஷம், மொத்தத்துக்கு 20 நிமிஷம் கணக்கு வரும். வச்சுட்டு நீங்கள் திறந்தீங்கன்னா சுவையான திண்டுக்கல் பிரியாணி சூப்பராக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.